ஹாய் வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் காலை வணக்கங்க. Angamma samayalல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னா, குழம்பு மிளகாய் பொடி எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்க போறோங்க. இப்போ குழம்பு மிளகாய் பொடி செய்யறதுக்கு என்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துக்கலாங்க. மல்லிங்க, மல்லி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாங்க. நல்ல சின்ன மல்லியா நாட்டு மல்லியா பார்த்து வாங்கிக்கோங்க. நான் மல்லி 1 கிலோ எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு 100 கிராம் எடுத்துக்கோங்க. கடலை பருப்பு 100 கிராம் எடுத்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு 100 கிராம் எடுத்துக்கோங்க. சீரகம் 100 கிராம் எடுத்துக்கோங்க. மிளகு 100 கிராம், வெந்தயம் 50 கிராம், கடுகு 50 கிராம், மஞ்சள் 50 கிராம். மிளகாய் வத்தல் 1 கிலோ எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு காம நீக்கி வச்சுக்கோங்க. முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து காம்பு நீக்கி 1 கிலோ எடுத்து வச்சிருக்கேங்க. இவ்வளவுதாங்க குழம்பு மிளகாய் பொடி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ என்னன்னா, நீங்க காரம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா 1 கிலோ மல்லிக்கு நீங்க 1 கிலோ வத்தல் எடுத்துக்கலாங்க. இல்லை நாங்கள் காரம் மீடியமாக தாங்க சாப்பிடுவோம், அதிகமாக சாப்பிட மாட்டோம் அப்படின்னா நீங்க 1 கிலோக்கு 3/4 கிலோ வத்தல் எடுத்தாலே போதுமானதுங்க. அதுக்கப்புறம் ரொம்ப இல்லைங்க, நாங்கள் வந்து ரொம்ப காரம் கம்மியாக தாங்க சாப்பிடுவோம், நாங்கள் அதிகமாக எப்பயும் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்றவங்க 1 கிலோ மல்லிக்கு 400 கிராம் வத்தல் எடுத்தால் கூட போதுமானதுங்க. இதுவே நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். நல்லா ஸ்பைசியாக சாப்பிடணும் ஆசைப்படுறவங்க 3/4 கிலோ 1 கிலோ எடுத்துக்கலாங்க. நாங்கள் மீடியமான காரம் தான் சாப்பிடுவோம்னா நீங்கள் 400 கிராம் எடுத்தாலே போதுமானதுங்க அந்த 1 கிலோ மல்லிக்கு. ப்ளஸ் இப்போ நான் சொன்ன பொருட்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து. இப்போ நான் எப்படி வந்து அரைக்கிறேன் அப்படின்னா, வீட்டுக்கு 1 கிலோ மல்லிக்கு 400 கிராம் வத்தல் தாங்க போடுறேன். நல்லா இருக்குங்க குழம்பு, சூப்பராக இருக்கு. காரம் மீடியமாக கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த குழம்பு மிளகாய் தூள் வந்துங்க நம்ம காரக்குழம்பு, புளிக்குழம்பு, சாம்பார், கறி குழம்பு, சிக்கன் குழம்பு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. எல்லா குழம்புக்குமே நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் இந்த பொடி தான் எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சாம்பார் வேற நீங்கள் சாம்பார் பொடி நான் சொல்லி கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதில் ஒரு 2 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த பொடி சேர்த்துட்டு இது ஒரு ஸ்பூன் சேர்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்பூன் சேர்த்து கலந்துக்கலாம், நல்லா இருக்கும். கறி குழம்புக்கு இதே பொடி போட்டுக்கலாங்க. ஃபைனலாக தாளிக்கிறப்ப நம்ம கறி மசாலா தூள் வந்து அது கொஞ்சம் போட்டு தாளிச்சுக்கலாங்க. அதனால் இது எல்லா குழம்புகளுக்குமே ஏற்றதா இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா பொருட்களையுமே தனித்தனியா போட்டு வறுத்துக்கணுங்க. இப்போ மல்லி எடுத்து ஃபர்ஸ்ட் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உளுந்து, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, மிளகு, சீரகம், வெந்தயம், கடுகு, மஞ்சள் வந்து வறுக்க தேவையில்லைங்க. மிளகா வத்தல் கருக விட்டுறாதீங்க. அதை வந்து லைட்டாக சூட் பண்ணால் மட்டும் போதுங்க. இல்லாட்டி நீங்கள் வெயிலில் காய வச்சு எடுத்தா கூட போதும். அதை நல்லா பக்குவமாக வறுத்துடணும். கருக விட்டீங்கன்னா மசாலா வந்து கசப்படுக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால கரெக்டாக ஒரு லைட்டாக ஹீட் ஆனால் போதும். அப்படி இல்லைன்னா நல்லா வெயிலில் காய போட்டு எடுத்துருங்க. ஏன்னா மிளகா வத்தல் வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக நல்லா பொறு பொருன்னு இருந்தால் தான் நமக்கு ரைஸ் மில்ல கொடுத்து அரைக்கிறப்போ நல்லா பொடி வருங்க. இல்லாட்டினா போய் அங்கங்கே ஒட்டிக்கிறோம். அதுக்காக அது லைட்டாக சூடானா போதுமானது. அது வெயிலில் கூட நீங்கள் போட்டு சூடு பண்ணிக்கலாம். இல்லாட்டினா அந்த வடச்சட்டியில் போட்டு லைட்டாக சூடு பண்ணால் மட்டும் போதுமானதுங்க. அப்புறம் கடுகு வெந்தயம் வந்து முக்கியங்க. அதையும் கருகு விட்டக்கூடாதுங்க. நல்லா சிம்மில் போட்டு சூடுபடுத்தினா போதுங்க. ரொம்பலாம் வத்துறாதீங்க. ரொம்ப கருகு விட்டீங்கன்னா மசாலா கசப்படுக்க ஆரம்பிச்சிருங்க. அது மாதிரி மல்லி வந்து நல்லா மணம் வரணுங்க. கொஞ்சம் நல்லா மணம் வர மாதிரி கருகு விடாம சிம்மில் போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. விட்டுக்கூடாது. விட்டீங்கன்னா ஒரு பக்கம் கருகிடும். அதனால கை விடாம நல்லா கிண்டிட்டே இருக்கணும். இப்போ இந்த பொருட்கள்லாம் போட்டு சில பேர் பச்சையாவே அரைச்சிருவாங்க. இப்போ நம்ம ரொம்ப நாள் வச்சு ஸ்டோர் பண்ண போறோம் இல்லையா, அட்லீஸ்ட் ஒரு 3 மாசம் இல்லைன்னா 6 மாசம் வச்சு ஸ்டோர் பண்ணுவோம். இந்த பொடி வந்து நீங்க 6 மாசம் ஒரு வருஷம் வச்சிருந்தா கூட கெடாதுங்க, நல்லா இருக்கும். அது மாதிரி இந்த ஃபிளேவரும் நல்லா இருக்கும். கொஞ்சம் வறுத்து அரைக்கிறப்ப கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வறுத்தாச்சுங்க. இது கூட ஒரு கொத்து இல்லைன்னா 2 கொத்து கருவேப்பிலை, நல்லா பச்சை கருவேப்பிலை எடுத்து கழுவி காய வச்சிருங்க. தண்ணி இல்லாம அதை நல்லா வடச்சட்டில போட்டு வறுத்துருங்க. நல்லா கிறிஸ்பியா நல்லா வறுத்துருங்க. இந்த கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து அரைச்சிங்கன்னா இந்த குழம்பு மசாலா தூள் இன்னும் கூட நல்லா வாடையா இருக்குங்க, சூப்பரா இருக்கும். ரொம்ப போடாதீங்க, ஒரு 2 கொத்து போட்டா போதுங்க. இவ்வளவுதாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க பொருள் எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு பக்கத்துல இருக்க ரைஸ் மில்ல நம்ம அரைச்சி எடுத்தோம்னா குழம்பு மசாலா தூள் ரெடிங்க. அவ்வளவுதாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரியே எல்லா பொருட்களும் போட்டு வறுத்து காய வச்சு அரைச்சி மசாலா பொடி ரெடி பண்ணிட்டேங்க. பாருங்க, நீங்களும் இதே மாதிரி அரைச்சி செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ரெசிபியை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எல்லாரும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வேற எந்த மாதிரி ரெசிபிலாம் தேவைப்படுதோ அதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சரிங்க, மற்றும் வேற ஒரு ரெசிபியோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறேங்க. Bye bye.